நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு சிறு கதை. இந்த கதையை எழுதி அதற்கு குரல் வடிவம் கொடுத்து அதை இப்போ இங்கே அனுப்பி வைத்தவர் எங்கள் அன்பு கவிஞர் கவிதாயினி த்ரீசா இந்திராணி. கனடாவில் இருந்து அற்புதமாக அதை நகர்த்தி இருக்கின்றார் அந்த கதையை. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நாங்கள் கதைக்குள் செல்வோம். இதோ அவரிடம் கொடுக்கின்றேன் எங்கள் கலையத்தை.
இந்த இதயம் இருக்கே, அதை ஒருத்தருக்கு கொடுக்காத வரைக்கும் விசாலமா இருக்கும். கொடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப சுருங்கி போயிடும். அடுத்தவங்களுக்கு இடம் கொடுக்க சம்மதிக்காது.
அப்படின்னா உங்க இதயம்
அதை ஒரு தேவதைக்கு அர்ப்பணிச்சிட்டேன்.
சித்திரம் பேசியது. அன்று வெள்ளிக்கிழமை கல்லூரியை விட்டு வீட்டுக்கு வந்த ஆண்ட்ரியா சாப்பிட்டு விட்டு தன் அப்பாவிடம் பணமும் வாங்கிக் கொண்டு தன் சிறு மோட்டார் வண்டியில் ஜெர்மனியில் ஒரு பிரபல்யமான ஓவிய கண்காட்சி சாலைக்கு ஓவியங்களை பார்த்து வர கிளம்பினாள். ஓவியங்கள் என்றால் அவளுக்கு உயிர். அழகிய ஓவியம் ஏதாவது மனதுக்கு பிடித்தால் எவ்வளவு விலை கொடுத்தாவது வாங்குவாள். அவள் அப்பாவின் செல்லப்பெண். அவள் அப்பா சோமசுந்தரம் தன் 20 வயதில் படிப்பதற்காக ஜெர்மனிக்கு வந்தவர். படிக்கும் போது ஜெர்மனிய பெண் ஒருத்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மகள் ஆண்ட்ரியா பிறந்து 3 வயதாகும் போது அவர் மனைவி அவரை விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு ஊர் சென்று விட்டார். சோமசுந்தரம் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. தன் மகளுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவளை கண்ணாக வளர்த்து நன்றாக படிக்கவும் வைத்து பண்போடு வளர்த்து வருகிறார். ஆண்ட்ரியாவும் நல்ல பண்புகளுடன் அன்பும் அழகும் நிறைந்த ஒரு பெண். அவளுக்கு ஓவியங்களை சேகரிப்பது ஒரு பொழுதுபோக்கு. அவள் தந்தையும் அவள் விருப்பத்தை நிறைவேற்றினார். அவளுக்கென்று ஓவியங்களை வைப்பதற்கென ஒரு தனி அறையும் கொடுத்திருந்தார். அன்று அவள் பெர்லின் நகரத்தில் இருந்த ஐலண்ட் கண்காட்சி சாலைக்கு முதல் தடவையாக போயிருந்தாள். அங்கு பல ஓவியங்களை பார்வையிட்ட பின் அதிலிருந்த ஒரு குழந்தையின் ஓவியம் மிகவும் பிடித்துவிட்டது. உடனே அங்கு அவைகளை பராமரிக்கும் ஊழியரிடம் கேட்டு உரிமையாளர் இருக்கும் ஆபீஸ் அறைக்கு அடைந்தார். அவர்தான் ரெஜினால்ட் என்ற பெயரில் இங்கு பல ஓவியங்களையும் வரைந்தவர் என்ற விவரங்களுடன் ஓவியங்களை வரைந்த ரெஜினால்ட் என்பவர் வயதானவராக இருப்பார் என்ற எண்ணத்துடன் ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தாள். அங்கு அமர்ந்திருப்பவரை பார்த்ததும் அவளுக்கு சற்று திகைப்பாக இருந்தது. அவள் கற்பனைக்கு மாறாக 30 வயது தோற்றமும் நல்ல உயரமும் நிறமும் கொண்ட ஒரு இளைஞன் அவளை அமைதியான புன்சிரிப்புடன் வரவேற்று அமரச் சொன்னான். இருவரும் அதிக நேரம் பேசவில்லை. ஓவியத்துக்குரிய விலையை கொடுத்ததும் அவர் அங்கிருந்த ஊழியனை அழைத்து அதை பேக் செய்து அவளது காருக்குள் வைக்கும்படி பணித்தார். அன்றியாவும் அவரது விசிட்டிங் கார்டு ஒன்றை பெற்றுக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்றார்.
ஓ பொத்து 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 பார்த்தேன் பார்த்தேன் உன்னில் என்னை பார்த்தேன் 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 என்னில் உன்னை பார்த்தேன். உன்னை எண்ணும் போது உன் உண்மை பார்த்தேன். உன்னை நினைக்கும் போது உன் திறமை பார்த்தேன். தொக்கு தொக்கு கொக்கு பார்த்தேன் பார்த்தேன் உன்னில் என்னை பார்த்தேன் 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 என்னில் உன்னை பார்த்தேன். உன்னை எண்ணும் போது உன் உண்மை பார்த்தேன். உன்னை நினைக்கும் போது உன் திறமை பார்த்தேன். என்னில் நீ பார்த்ததை உன்னில் நான் பார்த்தேன்.
அமைதியான பார்வையும் அழகான புன்சிரிப்பும் குறைவான பேச்சும் கொண்ட ரெஜினால்ட் அவளது ஓவியங்களைப் போலவே அவள் மனதில் பதிந்து விட்டார். ஆனால் அவளது பண்பும் தந்தையின் வளர்ப்பும் அவளை அடக்கமாக இருக்க வைத்துவிட்டது. நாட்கள் நகர்ந்தன. ஆண்ட்ரியாவுக்கு இறுதி பரீட்சை நெருங்கிவிட்டது. அவளது பாடம் சம்பந்தமான சில ஆய்வுகள் அவளுக்கு தேவைப்பட்டன. எனவே அன்று ஓவிய கண்காட்சி சாலைக்கு சென்று ரெஜினால்டை சந்தித்தார். மிஸ்டர் ரெஜினால்ட், எனக்கு ஒரு சிறு உதவி செய்ய முடியுமா என்று தயங்கி தயங்கி கேட்டார். ஓகே ஷூர் மிஸ் ஆண்ட்ரியா, சொல்லுங்கள் என்றான். அவன் அழகிய புன்சிரிப்பு மாறாமல், என்னுடைய இறுதி பரீட்சைக்கு ஒரு ஆய்வறிக்கை ஓவியம் சம்பந்தமானதொன்று தேவைப்படுகிறது. சில கேள்விகளுக்கு பதில் தர முடியுமா என்று தன் கையில் இருந்த கேள்வித்தாளை அவனிடம் நீட்டினார். அவன் அதை நன்கு வாசித்துவிட்டு, ஓ ஷூர், வாருங்கள் என்று கூறிவிட்டு பின்னால் இருந்த சிறு தோட்டத்தில் போடப்பட்டிருந்த மேசையுடன் இருந்த நாற்காலியில் அமர்ந்தனர். ஊழியனை அழைத்து இருவருக்கும் குளிர்பானங்களை வரவழைத்தான்.
அவர்களது பேட்டி மிக அழகாக நடந்தேறியது. சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். ரெஜினால்ட் தன்னை பற்றி சுருக்கமாக சொன்னான். தன்னுடைய தாய் ஒரு தமிழ் பெண் என்றும் தன் தந்தை ஒரு ஜெர்மனியர் என்றும் இந்த ஓவிய கண்காட்சி சாலையின் உரிமையாளர் என்றும் அண்மையில் நடந்த ஒரு கார் விபத்தில் தன் பெற்றோரை தான் இழந்து விட்டதாகவும் தந்தை இறந்த பின் தானும் தன்னுடைய ஒரே தம்பியும் இதன் உரிமையாளர்களாகி விட்டதாகவும் கூறினார் ரெஜினால்ட். ஆண்ட்ரியாவும் தன்னை பற்றி சுருக்கமாக கூறிவிட்டு, மிஸ்டர் ரெஜினால்ட், விடுமுறையில் உங்கள் வீட்டில் இருக்கும் ஓவியங்களை பார்க்க ஆசைப்படுகிறேன், வரலாமா என்றார் தயக்கத்துடன். ஓ ஷூர், நிச்சயமாக வாருங்கள். ஓவியத்தில் இவ்வளவு ஆர்வமுள்ள நீங்கள் வந்து பாருங்கள் என்று கூறிவிட்டு தன் வீட்டு விலாசம் அச்சிடப்பட்ட ஒரு அட்டையை அவளிடம் கொடுத்தார். அவளும் ஒரு சிரிப்புடன் விடை பெற்றுக் கொண்டாள்.
மொழி பேசி ஏத்திர எண்ணும் இதயம் இல்லாதார் கவனம் இழந்ததனால் இந்த மௌனம். கண்மொழி புகுந்து கருத்தினை கலந்து மின்னொடியே ஏன் மௌனம், வேறெதிலே உந்தன் கவனம். வனச்சிலையே வளர்ப்பிறையே வண்ணத்தரியேன் மனக்குறையேன் என்னும் வேம்பு மொழி கரும்பு என்னை பிரிந்த உன் மனம் இரும்பு. கண்மொழி புகுந்து.
ஆண்ட்ரியாவின் பரீட்சை பெறுபேறுகள் மிகச் சிறப்பாக இருந்தது. அவளது ஆய்வறிக்கைக்கு விசேட பரிசு ஒன்றும் கிடைத்தது. அவளது தந்தை மகிழ்ச்சியுடன் நண்பர்களுக்கு ஒரு விருந்துபசாரம் வைத்து அழைப்பிதழ்களும் அனுப்பினார். ஆண்ட்ரியா அழைப்பிதழ்கள் ஒன்றை ரெஜினால்டின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். விருந்தின் போது ரெஜினால்ட் வருவான் வருவான் என மிக ஆவலுடன் அவள் உள்ளம் எதிர்பார்த்தது. ஆனால் ரெஜினால்ட் வரவும் இல்லை, பதில் அனுப்பவும் இல்லை. மறுநாள் ஒரு சிறு சாக்லேட் பெட்டி ஒன்றை வாங்கிக் கொண்டு ஓவிய கண்காட்சி சாலைக்கு சென்றாள். வழமை போலவே ஆபீஸ் அறைக்குள் நுழைந்தவள் அங்கு அமர்ந்திருந்த புதிய நபரை பார்த்ததும் ஏமாற்றமடைந்தாள். ஏறக்குறைய ரெஜினால்டின் சாயலில் இருந்தார் ஒருவர். அவர் தம்பியாக இருக்கும் என்று ஊகித்தவள் மெல்ல திரும்பி தன் காரில் ஏறி ரெஜினால்ட் வீட்டை நோக்கிச் சென்றாள். அவள் இதயத்தில் ஒரு இனம் புரியாத தனிமை, சிந்தனையில் பல கேள்விகள். அவள் தன் காரை ஒரு அழகிய வீட்டின் முன் நிறுத்தினாள். அழகிய வேலைப்பாடுகளுடன் இருந்த வாசற் கதவு அவ்வீட்டின் பெருமதியை பல மடங்காக்குவது போல் இருந்தது. ரெஜினால்டுடைய சிவப்பு நிற கார் நசுங்கிய நிலையில் பக்கத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மனதில் பல கேள்விகளுடன் வாசல் கதவு மணியை அழுத்தினாள்.
கதவு திறந்தது. வெளியே வந்த வேலைக்காரனிடம் மிஸ்டர் ரெஜினால்டை பார்க்க வந்திருப்பதாக கூறியதும் அவளை உள்ளே அழைத்து பக்கத்து பெரிய அறையை சுட்டி காட்டி உள்ளே போகும்படி சொன்னான். உள்ளே நுழைந்தவள் அங்கே நிறைந்திருந்த ஓவியங்களை பார்த்து பிரமித்து போனாள். பலவிதமான ஓவியங்கள், ஆனால் ஒரே ஒரு ஓவியம் மாத்திரம் திரையால் மூடப்பட்டிருந்தது. அதை பார்த்ததும் சிந்தனையில் நின்ற ஆண்ட்ரியா, ஹலோ ஆண்ட்ரியா என்ற குரல் கேட்டு சட்டென்று திரும்பினாள். ஒரு சக்கர நாற்காலியில் அமர்ந்து பக்கத்து அறையிலிருந்து அவளை நோக்கி சக்கரத்தை உருட்டியபடி வந்து கொண்டிருந்தான் ரெஜினால்டு.
மொட்டாகி மலராகி முகர்ந்திட வந்தாயோ, சிட்டாகி சிறகடித்து சிந்தனையில் பறப்பவளே. மொட்டாகி மலராகி முகர்ந்திட வந்தாயோ, சிட்டாகி சிறகடித்து சிந்தனையில் பறப்பவளே. திட்டாகி உயர்வுக்கு துணையாகி நிற்பவளே, ஒட்டாத உறவுகளை உணர்வாலே இணைப்பவளே. மொட்டாகி மலராகி முகர்ந்திட வந்தாயோ, சிட்டாகி சிறகடித்து சிந்தனையில் பறப்பவளே.
ஆண்ட்ரியா அவரை பார்த்து என்ன நடந்தது என்று அவள் கேட்பதற்கு முன் தனக்கு ஒரு சிறு விபத்து நேர்ந்ததை கூறி ஒரு கால் பாதம் எடுக்கப்பட்டு விட்டது என்றான். பின் அவளிடம், என் ஓவியங்களை பார்த்து விட்டீர்களா என்று கேட்டதும் அவளும், ஆமாம், எல்லாமே மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆனால் அந்த ஒரு ஓவியம் மாத்திரம் ஏன் மூடி வைத்திருக்கிறீர்கள்? நான் பார்க்கலாமா என்று மெல்ல கேட்டார்.
பார் லதா, பார். என் காதல் தேவதைக்கு நான் கட்டியிருக்கின்ற ஆலயத்தை பார். என் உள்ளத்திலே படர்ந்திருக்கும் முல்லைக் கொடிக்கு நான் அமைத்திருக்கின்ற பந்தலை பார். என் இதய சாம்ராஜ்ய தலைவியின் ஆட்சி ஆரம்பமாக போகும் அன்பு மாளிகையை பார். என் கண்களை திறந்துவிட்ட காதல் தெய்வம் காலமெல்லாம் கழித்திருக்க நான் கட்டிய வசந்த மண்டபத்தை பார். வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான். என் வாழ்வின் நிலா நீராட நான் இந்த பொய்கையை படைத்தேன்.
இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக கட்டப்பட்ட வசந்த மாளிகை.
அவன் சரி என்று தலையை ஆட்டியதும் மெல்லச் சென்று அதன் திரையை நீக்கினான்.
ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆகாயத்திலே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களையும் எடுத்து வந்து இங்கே தோரணம் கட்டி தொங்க விட்டிருப்பேன். வானத்து நிலவை பறித்து வந்து இந்த வசந்த மாளிகைக்கு வண்ண விளக்காக அமைத்திருப்பேன். என்ன செய்வது, எனக்கு அந்த சக்தி இல்லையே, சக்தி இல்லையே. என்ன பார்க்கிறாய்?
இந்த அளவுக்கு உங்கள் இதயத்திலே குடிகொண்டிருக்கும் அந்த பாக்கியவதி எங்கே என்று பார்க்கிறேன்.
<laughs> அவளை பார்க்க வேண்டுமா? வா என்னோடு. உள்ளே சென்று பார். அங்குதான் என் இதயம் இருக்கிறது, அவளும் இருக்கிறாள். நீ திரும்புகின்ற திசையெல்லாம் அவள் திருவுருவம்தான் காட்சியளிக்கும்.
அதில் அவள் உருவத்தை தத்ரூபமாக வரைந்திருந்தான் ரெஜினால்ட். அவளுக்கு திகைப்பாக இருந்தது. இதை ஏன் மூடி வைத்திருக்கிறீர்கள்? அவள் வார்த்தைகள் தடுமாறின. இவள்தான் என் மனதில் பதிந்த பெண்ணோவியம். இவளை பார்த்த முதல் நாளே இவளை என் இதயத்தில் பதித்து விட்டேன். ஆனால் கால் இழந்த பின் என் காதலை மனதில் வளர்க்க கூடாது என்று தான் திரை போட்டு மறைத்தேன். உங்களை வரைந்ததும் நேசித்ததும் தவறு என்றால் என்னை மன்னித்து விடுங்கள் ஆண்ட்ரியா என்றான் எங்கோ பார்த்தபடி. வேகமாக அவன் அருகில் வந்த ஆண்ட்ரியா அவன் காலருகில் அமர்ந்து அவன் முழங்கால்களில் தன் கைகளை ஊண்டியபடி அவன் முகத்தை பார்த்து, சொல்லுங்க ரெஜினால்ட், நான் உங்கள் கால்களையா நேசித்தேன்? திறமை மிக்க ஒரு பண்பான ஓவியரைத்தானே என் உள்ளத்தில் பதித்தேன். அவரை பார்க்கத்தானே ஓடி ஓடி வந்தேன். நானும் என் அன்பை கூற முடியாமல் தான் தவித்தேன். இனி உங்களை பிரிய மாட்டேன் என்று கூறி விம்மியபடியே அவன் முழங்கால்களில் தன் தலையை வைத்தான். அவள் கண்ணீர் அவன் கால்களை நனைத்தது. அவன் உள்ளம் அன்பினால் உறைந்தது. மென்மையான அவள் தலையை மெதுவாக வருடினான். மெல்ல குனிந்து அவள் தலையை முத்தமிட்டான். அன்பென்ற பனிப்பாறைக்குள் சிக்குண்டு உறைந்தது அந்த பனிமலர்.
சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும்.
சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும் சந்தம் சேர்ந்த வரிகளிலே சங்க தமிழாய் விளைந்திடுமே. அந்த மில்லாயம் மொழியில் அடுக்கும் பதமும் சுவைத்திடுமே.
நந்தவனத்து பூக்களைப் போல் நானும் மகிழ்வை தந்திடுமே. சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும்.
இந்த கதையோடு ஒலித்து ஓய்ந்த பாடல்கள் யாவும் கனேடிய தமிழ் காற்றின் தயாரிப்பு. அனைத்து பாடல்களும் கனேடிய தமிழ் காற்றின் தயாரிப்பு.
சொல்லும் பொருளும் இணைந்து சுவையை தருமே வரிகளிலே.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. மீண்டும் சந்திப்போம்.
சொல்லும் கசியும் தமிழாலே கவிதை நாமும் புனைந்திடவே.
இது RJR மோகன். நன்றியுடன்.
எல்லோர் மனமும் பூரித்திட
என்றும் இன்பம் நிலைத்திடுமே. நல்ல நல்ல கருத்தினாலே நாளும் நயப்பு கொண்டிடலாம். சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும். பூக்கள் கொண்டு அழகாக பூமாலை போல கவி மாலை பாக்கள் பலவும் சேர்ந்திடவே பாகாயுள்ளம் இனித்திடுமே.
ஏக்கந்தனையும் மொழியாக்கியே ஏற்றம் கண்டே இன்புறுவோம். ஊக்கம் கொண்டே விதைத்திடவே உலகில் தமிழும் ஓங்கிடுமே.
சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும். பூக்கள் கொண்டு அழகாக பூமாலை போல கவி மாலை பாக்கள் பலவும் சேர்ந்திடவே பாகாயுள்ளம் இனித்திடுமே.
ஏக்கந்தனையும் மொழியாக்கியே ஏற்றம் கண்டே இன்புறுவோம்.
ஊக்கம் கொண்டே விதைத்திடவே உலகில் தமிழும் ஓங்கிடுமே. சிந்தை எழுப்பும் உணர்வுகளும் சிந்து மொழியின் அழகியலும்.